சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவம் சிவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த ரெண்டுமே ஒரே பொருளை தரக்கூடியதா? ரெண்டு பேருமே ஒருத்தர் தானா, இல்ல வேறு வேறுபட்டவரா அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சிவம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவம் அப்படின்னாலே மங்களம் அப்படின்னு தான் பொருள். மங்களம்னா நன்மையே வடிவானது அப்படின்னு அர்த்தம். நன்மைனா அவர்கிட்ட எந்த விதமான தீமையுமே இல்லை. அவர்கிட்ட என்ன தீமை இருக்க போதுங்க? சிவத்துக்கிட்ட என்ன தீமை இருக்க போகுது? சிவம்னாலே ஆணவ மல தொடர்பு இல்லாதவன் தான் சிவம். நம்மளுக்கு ஆணவ மல தொடர்பு இருக்குது. அதனாலதான் நம்ம நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லும்போது நமக்கு கண்ம வினைகள் கூடி அதன் மூலமா மாறி மாறி பிறப்பெடுக்கும். ஆனா பிறப்பில்லாத பெருமான் யாரு? நம்மோட சிவம் தான். அந்த செம்பொருள் தான் பிறப்பில்லாத பெருமான். அவர் சிவம் அப்படின்னு அவரை நம்ம சொல்றோம். அந்த சிவத்தை பத்தி நம்ம போன வீடியோல சொரூப நிலையில பார்த்தோம். நம்ம இந்து சமயத்துக்கு சிறப்பானது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய சொரூப நிலை தான். ஏன் அப்படின்னா உருவ நிலையை தாண்டி, அருவுருவ நிலையை தாண்டி, அருவ நிலையையும் தாண்டி 36 தத்துவங்களையும் கடந்து அந்த இறைவனை நம்ம என்ன சொல்றோம்? சிவம் அப்படின்னு நம்ம சைவ சமயத்துல சொல்றோம். சரி, அப்போ சிவம்னு சொல்றோமே, அந்த சிவம் எப்படி இருப்பாரு அப்படின்னா, அவருக்கு ஏற்கனவே நம்ம போன வீடியோல நம்ம பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? சொரூப நிலை பார்த்தோம் இல்லையா? அவருக்கு ஒரு நாமம் ஒரு உருவம் எதுவுமே கிடையாது. அப்ப அவரை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, எண்ணற்ற உயிர்கள், உயிர்கள் இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லயே நம்ம பார்த்திருக்கோம். உயிர்கள் பல எண்ணற்ற உயிர்கள் இருக்கு, ஆனா கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு பார்த்திருக்கோம். அப்படி எண்ணற்ற உயிர்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த உயிர்களுக்கு எல்லாம் உணர்வா இருப்பது யாரு? அந்த சொரூப நிலையில இருக்கக்கூடிய சிவம் தான். அப்போ நம்ம கிட்ட உணர்வா அவர் இருக்காருங்க, நமக்கு தான் அவரை உணர தெரியணும். அப்போ சிவம் அப்படின்னு நம்ம சொல்றது இப்படி 36 தத்துவங்களையும் கடந்து இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தான், அந்த செம்பொருளை தான் சிவம் அப்படின்னு சொல்றோம். சரி, அப்போ சிவன் அப்படின்னு சொல்றோமே, அது வேற யாருமா அப்படின்னா இல்லைங்க, ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். ஏன் அப்படின்னா இப்ப இந்த உலகத்துல இருக்க பொருளுக்கு தான் வந்து திணை பாகுபாடு, உயர்திணையா அக்ரிணையா அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்ப்போம். அடுத்தது ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு நம்ம பால் பாகுபாடு பிரிச்சு பார்க்கிறோம். ஆனா அவர் யாரு? உலகத்தை கடந்து சொரூப நிலையில இருக்கக்கூடியவர். அவருக்கு என்னங்க பாகுபாடு வேண்டி இருக்கு? அவருக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. பெண்ணல்லை ஆணல்லை பேடும் அல்லை பிரிதில்லை ஆணாயும் பெரியாய் நீயே அப்படின்னு அப்பர் சொல்லியிருக்காரு. அப்ப அவருக்கு வந்து எந்த விதமான பால் பாகுபாடும் கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஏதாவது வந்து தலைமை பொருளை சொல்லணும்னா ஆண்பால் வழக்குல வந்து குறிச்சி சொல்றதுதான் நம்மளுடைய வழக்கமா இருக்கு. அந்த காரணத்துக்காகவே வந்து நம்ம சிவத்தை என்னன்னு அழைக்கிறோம்? சிவன் அப்படின்னு அழைக்கிறோம். அதாவது உயர்வு கருதியே நமக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவன் அழைக்கிறோமே ஒழிய, சிவன் சிவம் ரெண்டு பேருமே ஒருத்தர் தான், ரெண்டுக்குமே பொருள் ஒரே பொருள் தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த சிவத்தை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சைவ சித்தாந்த கருத்துக்களையே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.